Hello friends, welcome to Thottamum Thoppum. நான் தோப்புக்குள்ள வந்திருந்தேங்க, மாட்டை பிடிச்சிட்டு போகலான்ட்டு. அப்போ வந்து நம்ம கருப்பு சட்டை மாடு போட்ட கண்ணுக்குட்டி பில்லு சாப்பிட்டு இருந்தது. இதோட பார்ட்னராக இந்த சைடு நம்ம பிளாக் இருந்தாங்க. இவங்களும் பில்லு தான் சாப்பிட்ருக்காங்க. நம்ம வீட்டில் ஒரு பில்லு போர் இருக்குங்க. அங்கேருந்து இந்த தோப்பு வரைக்கும் கொண்டு வர முடியாதுன்ட்டு இங்கேயே ஒரு சின்ன பில் போர் போட்டிருக்கோங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படியே இந்த சைடு பார்த்தா நம்ம செவப்பி குஞ்சுகளோட மேய்ஞ்சிட்டு இருந்தாருங்க. சாணத்தியில் இங்கேயே கொட்டிடுவோங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அதை தென்னை மரங்களுக்கு உரமாக யூஸ் பண்ணிப்போங்க. சரி, நம்ம இப்போ போய் மாட்டை பிடிச்சிட்டு வந்துடலாமுங்க. ஒரு வழியாக மாட்டுக்கிட்ட வந்துட்டோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கருப்பு மாட்டையும் செவலை மாட்டையும் ஆத்தா பிடிச்சிட்டு போகிறாங்க. இந்த சைடு பூவா மாட்டை பார்த்தீங்கன்னா நம்ம விசா குட்டி தான் பிடிச்சிட்டு போகிறாரு. அவர் ஒரே ஜாலி முண்டு இருக்கார். ஹாப்பி ஹாப்பி தான் பிடிச்சிட்டு போய்கிட்டே இருக்காங்க. நாமளும் அப்படியே வீடியோ எடுக்கலான்னு தான் வந்தேன். இல்லைன்னா நான் வரமாட்டேன். எனக்கு இதிலெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை. நானும் விசா குட்டி அப்படியே ஆப்போசிட்டு. எனக்கு பிடிக்கிறது அவனுக்கு பிடிக்காது, அவனுக்கு பிடிச்சது எனக்கு பிடிக்காது. சரி வாங்க, நம்மளும் கூடயே போவோம். ஒரு வழியாக மாட்டை அப்படியே பிடிச்சிட்டு வந்துட்டுருக்கோங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விசா குட்டி தான் ஒரு மாட்டை பிடிச்சிட்டு போயிட்டு இருந்தார். அந்த மாட்டோட பேர் என்னென்னா பூவா மாடு. ஆத்தா பிடிச்சிட்டு போகிறாங்க கருப்பு மாட்டையும் சாலை மாட்டையும். அப்படியே இந்த சைடு இவங்கெல்லாம் ஹாயாக நின்றுட்டுருக்காங்க. சரி நீங்கள் நின்றுங்க, நாங்கள் போகிறோம் பாய் அப்படின்ட்டு ஒரு பாய் காமிச்சிட்டு வந்தாச்சு. ராஜ நட போட்டுக்கிட்டு விசாங்க போகிறாங்க. வெயில் பயங்கரமாக பொழக்குதுங்க. எனக்கு ஃபேஸில் பூரா கொப்பள கொப்பளமாக வந்துருச்சு. எனக்கு மட்டும் இல்லை, விசா குட்டிக்கும் வந்துருச்சு. என்ன பண்ணுறதுனே தெரிலங்க. நீங்களும் கொஞ்சம் சேஃபாக இருங்க, வெயில்லாம் அதிகமாக போகாதீங்க. சரி, நாங்கள் போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேங்க. விசா குட்டி சத்தம் ஊருக்கே கேட்கும். ஒரு வழியை கட்டித்தரைக்கு வந்தாச்சுங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம அம்பிளிக்கு தீ காஞ்சிட்டு இருந்தது. தண்ணி கொதிச்சிட்ருக்கு. தண்ணி கொதிச்சு முடிச்சதையும் மாவு ஊற்றிடுவாங்க. அப்புறம் நம்மளோட வழியாக கட்டித்தரைக்கு வந்தாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சைடு நம்ம செவலை மாடு குடிச்சிட்டு இருந்தது. அப்படியே இந்த சைடு திரும்பினோன்னா நம்ம பூவா மாடு விசா குட்டி பிடிச்சிட்டு நின்னார்.
இந்த சைடு நம்ம கருப்பு மாடு, இதுதான் குட் மால். அப்படியே இந்த சைடு வந்தோம்னா நம்மளோட சின்ன கட்டுக்குட்டி. இதுக்கு என்ன பேர் வைக்கலான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது பேர் செவப்பிங்க. நம்ம விசா குட்டியே சொல்லிட்டாரு. இங்கே பாருங்க எவ்வளோ கழிச்சு வச்சிருக்குன்ட்டு. தண்ணி ஃபுல்லாக குடிச்சிடு. இதுக்கு எவ்வளோ தண்ணி வச்சாலும் பத்துறது இல்லைங்க. இது இன்னும் தண்ணியும் குடிக்கல, பில்லும் சாப்பிடல, பால் மட்டும்தான் குடிக்குதுங்க. இது நாங்களே திரித்தோம் சீலையை துணியை வச்சு. தவிடு ஃபுல்லாக போய் கீழே சிட் ஆகிக்கிச்சுங்க. அதனால கலக்கி விடுறாங்க, அப்போ தான் இது குடிக்கும். இவங்க குடிச்சிட்டாங்களான்னு பார்த்துடலாமா? இவங்களும் பாதி குடிச்சிட்டாங்க. அப்படியே இந்த சைடு வந்தால் இவங்க இன்னும் கொஞ்சம்தான் இருக்குது, குடிச்சிருவாங்க. நம்ம விசா குட்டி மாட்டை பிடிக்கிறாங்க. பிடிச்சி இந்த செடியில் கட்டுறாங்க. கட்ட தெரியுதோ இல்லையோ ட்ரை பண்ணுறாங்க. 3 மாடு ஒரு வழியாக அசம்பிள் ஆயிடுச்சுங்க. கருமாட்டுக்கு தவிடு பத்தலைன்ட்டு தவிடு இன்னும் கொஞ்சம் போட்டாங்க. விசா குட்டி நீவு கொடுக்குறாரு. நம்ம விச்சா குட்டி சவுப்பி நீவு கொடுத்துட்ருக்காங்க. கருப்பி இங்கே நின்றுட்டுருக்கா. சவுப்பி கம்முன்னு நின்றுப்பாங்க நீவு கொடுத்தா. ஆனால் கருப்பி டான்ஸ் பரதநாட்டியம் ஆடுவாங்க நீவு கொடுத்தா. இது வந்து இதோட பிள்ளை சவுப்பியை நீ கூட சொல்லி கத்திட்டு இருக்கு. நம்ம கருமாடு பார்த்தீங்கன்னா கருப்பி நீ கூட சொல்லி கத்துது. சரி அப்படியே பில்லு போகிறக்கிட்ட போகலான்ட்டு போனாங்க. கத்திக்கிட்டே இருக்காத நீக்குள்ளாம். போனால் மாட்டுக்கு பில்லு உருவிட்டு இருந்தாங்க. கையில் உருவ முடியாதுன்ட்டு ஒரு உருவிட்டு இருந்தாங்க. கையில் உருவ முடியலன்ட்டு ஒரு அருவா யூஸ் பண்ணி இது பண்ணிகிட்ருக்காங்க. அவர் மாடை அவுக்கிறேன்னாரு. சரி அவர் அவுத்து கட்டு அப்படின்னு கட்டிடுவான்னு தெரில, பார்க்கலாம். கட்டுமா.
கட்டிட்டாருங்க. நீ அடுத்தது எதை கட்ட போறான்னு தெரில, எப்படி கட்டியிருக்காரு. ஒரு சின்ன நாட் போட்டிருக்காரு, அவ்வளோதான். நம்ம பூனை மியாவ் மியாவுனா நம்ம கிட்ட வந்துடும். பூவா மாடுங்க, இதோட பேர் பூவா மாடு. அது வேற பில்லுட்ட போயிடுச்சு, அதனால பிடிச்சி இழுக்கவும் முடியல.
டேய் வாடா. டேய்
கூட நான் இழுக்கிறேன். அப்புறம் சரி அப்படின்ட்டு நான் இழுத்து கொடுத்துட்டேன். இங்கே பாருங்க மண்டை எப்படி இருக்குன்ட்டு.
டேய் டேய் வந்துட்டா.
போ
டேய் வாடா.
டேய் வாடாங்களாமா. இங்கே பாருங்க, அதுக்கு மேலே பில்லு, அது வரவும் மாட்டேன்ட்டுருச்சு. அப்புறம் சரி கூட நான் பிடிச்சிட்டு வரேன். இங்கே கட்டணும் சாமி, இங்கே கட்டு. அவர் கட்டு தெரில, அதனால நம்ம ஆத்தா வந்து கட்டுறாங்கன்னாங்க.
ரெண்டு ஓடுது வா.
அவர்னால எவ்வளோவோ ட்ரை பண்ணி பார்த்துட்டாரு, முடியல. அதனால ஆத்தா வந்து கட்டுறேன்ட்டு வந்தாங்க. இங்கே பாருங்க, எல்லாம் வேஸ்ட் பண்ணி வச்சிருக்க, அளவாக போடணும் பிள்ளை.
அது நானே கொடுக்குறேன்.
ரணகலமாக கிடந்தது, கோர்க்க முடியாதுன்னு என்னால் முடியும்னு அவரும் உள்ளே விடுறாரு, ஆனால் முடியல. ஒரு வழியாக விட்டுட்டாரு. நீ எவ்வளோ அழகாக கட்டுறா.
அது நான் போய் தவளமா தவிட்டா இருக்கேன். நீ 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 வந்து தவளமா தவிட்டா போட்டோ எடு.
செவலை மாடு உன்னி அடுத்ததுங்க. செவலை மாடு மேயவே மேயாது பாருங்க, எலும்பே தெரியுது, அவ்வளோ அழகாக மேயுது. மயில அங்கே கட்டணும்டா,
எங்க?
அங்கே அங்கே விச்சாக்கு இங்கே அங்கே. விசா குட்டிக்கு எங்கே கட்டுறதுன்னு ஒரு குழப்பமாயிடுச்சு. இங்கே பாருங்க, இது போகவும் மாட்டேங்குது பாவம். இதுவும் கொஞ்சம் நீட்டாக தான் வச்சிருக்கு. இன்னும் உருவுறாங்க, 3 மாட்டுக்கும் சேர்த்து உருவுறாங்க. பார்க்க ஒரு குகை மாதிரி இருக்கு. உருவ உருவ. விச்சா குட்டி கட்டிட்டீங்களா?
நானே என்ன பீதியில் இருக்கேன், நீ வேற கட்டிட்டியா அது இதுன்னு கேட்குற அப்படின்ட்டு அவரோட மைண்ட் வைஸ் ஓடுது. சரி, இவர் கட்டுட்டு வாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பால் கறக்கலாம். என்னம்மா பண்ணுறீங்க? என்ன போடுறீங்க போல்?
ஆமாண்டா.
திறந்துருச்சாம்மா?
காம்பு பெருசாகிடுச்சு பாரு. கறக்கலாமா?
ஆ,
இங்கே பாரு, இந்த காம்பில் அதே பால் விழுகுது பாரு.
இது ஏம்மா?
சரந்தா இப்படித்தான் இந்த மாட்டில் பண்ணும்.
ஆமாம்மா, அதுவே பால் விழுகுது. தானாக பால் விழுகுது, அதிசயம்.
எல்லா மாட்டுலையும் இப்படித்தான் இருக்கும்.
பால் கறக்கிறதுல எக்ஸ்பர்ட் அம்மா. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக கறக்குறாங்க பார்த்தீங்களா?
ஏன் நீ வேற. ஆத்தாலும் பாட்டியாத்தாலும் இதை விட ஸ்பீடாக கறப்பாங்க.
ஆத்தாவும் பாட்டியாத்தாவும் இதை விட ஸ்பீடாக கறப்பாங்க அப்படின்னா ரோபோட்ஸ். ஒரு மாடு கறக்கிறதுக்கு அதிகபட்சம் எவ்வளோ நேரம் ஆகும்?
5 நிமிஷம்டா.
5 மினிட்ஸ். அப்போ நம்மக்கிட்ட 3 மாடு இருக்கு. மொத்தமாக ஒரே ஆள் கறக்கிறதுக்கு 15 நிமிஷம் ஆகும்.
ஆமாண்டா. ரிச்சா குட்டி என்ன பண்ற? என்ன ஓட்டுற?
சேத்துல ஓட்டுறீங்களா? இது என்னடா இது கயிறு கயிறா என்னமோ தொங்குது.
அதுதான் பழப்ப.
இங்கே பார்த்தீங்களா, ஸ்டைலிஷ் கலப்பை இப்படி தான் இருக்கும். நம்மளோட டிராக்டர் அழகாக இருக்குது. கலப்பாரிட்டு இருக்க டிரைவரு. நொங்கு வெட்டி போட்டுட்டாங்க, ரொம்ப இலை நொங்கா வெட்டிட்டாங்க. நம்ம மீனா குட்டி ஓடுறா பாருங்க, தெரியுதா? மம்மி கறந்துட்டாங்களா இல்லையான்னு தெரில, வாங்க போய் பார்க்கலாம். மம்மி கறந்துட்டிங்களா?
முடிஞ்சதுடா, கிட்டத்தட்ட முடிஞ்சது. கண்ணுக்குட்டி கூட நம்மள.
ஆமாம்.
கண்ணுக்குட்டி அவுத்துட்டு கறக்காததுனால கண்ணுக்குட்டி எவ்வளோ குடிக்கும்னு தெரியாது.
ஆ
கண்ணுக்குட்டி குடிச்சதுக்கப்புறம் மீதி கறந்துக்கலாம் அந்த மாட்டில் போதும்.
ஓகேம்மா.
கண்ணுக்குட்டி அவுத்து விட்டுறலாமா?
ஆ
இரு வர்றேன். நீ அவுத்து விடுறியா?
கண்ணுக்குட்டி. ஐயோ ஓகேம்மா.
அவுத்துருவியா? காலை மூச்சிட போகுதுடா. அந்த கண்ணுக்குட்டி காலை மூச்சிட போகுது. அப்படி இழுக்கக்கூடாது தங்கம், அந்த முடிக்கிட்ட பிடிச்சிலு. ஆ கரெக்ட். ஆ விட்டுரு,
இத்தனை நாளா இது தெரியாம போச்சே.
அவ்வளவுதான். சரிப்பா, நாம் அடுத்த மாட்டை கறந்துட்டு வரலாமா?
ஆ
இவன் பிளாக்கா எப்படி குடிக்கிறான்னு பாரு.
பியூட்டிஃபுல். சார் பால் குடிக்கிறீங்களா? சூப்பராக போஸ் கொடுக்குறீங்க. சரி பாய், நாங்கள் போய் அடுத்த மாட்டை கறந்துட்டு வரோம். அடுத்தது செவலை மாடாமா பூவா மாடாமா?
பூவா மாட்டை கறந்துக்கலாம்டா.
சரி வாங்க, நம்ம போய் பூவா மாட்டை கறக்கலாம். நான் அப்படியே இந்த சைடு வந்தேங்களா, அம்புலி காய்ச்சிட்டு இருக்காங்க. அப்படியே அனல் கொதிக்குது. இந்த சைடு நம்ம தேங்காய் போட்டிருக்கோம். இதுலேருந்து தோண்டி எண்ணெயாக மாற்றிக்கலாம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இளங்கன் மாட்டுக்கு, அதாவது நம்ம கருப்பு மாட்டுக்கு. சரி வாங்க போய் நம்ம பால் கறக்கிற வேலையை பார்ப்போம். காம்பு சறந்துக்குச்சாம்மா?
டே எல்லாரும் இப்போ அப்படின்னா தான்டா கேட்குறாங்க, நீயும் அப்படியே கேட்குற. காம்பு சிறுசாக இருந்தால் இன்னும் சரக்கலைன்னு அர்த்தம். காம்பு பெருசாகிக்கிச்சு அப்படின்னா சரந்துக்குச்சுன்னு அர்த்தம்.
ஒரு ஒரு மாடு காம்பை சின்னதாக வச்சிருக்கு, ஒரு ஒரு மாடு தடி மாடு மாதிரி வச்சிருக்கு. அது எப்படிம்மா கண்டுபிடிக்கிறது?
டேய், சின்ன மாடாக இருந்தால் காம்பு சிறுசாக இருக்கும், பெரிய மாடாக இருந்தால் காம்பு பெருசாக இருக்கும்.
ஆ ஆ
வயசான மாட்டுக்கெல்லாம் காம்பு ரொம்ப பெருசாக இருக்கும். இதெல்லாம் இளங்கன் மாடு பார்த்தா இது 2 டைம் கன்று போட்டிருக்கு இல்லையா, அதனால இது காம்பு சிறுசாக இருக்குது.
ஆமாம்மா.
அவர் என்னமோ வாராரு.
விச்சா குட்டி என்ன பண்ணுறீங்க? வெக்க வந்துருச்சு.
இந்த மாடு கரெக்டாக எத்தனை நிமிஷம் கறக்குறேன்னு சொல்லுடா.
சரிம்மா.
ஏன் கேனில் கறக்குறேன்னு சொல்லு பார்க்கலாம்.
இது அதிகமாக பால் கறக்கும்ண்ணா.
கழுவுறக்கு சாக்காடு. கேனாக இருந்தால் அப்படியே வச்சிடலாம்.
ரொம்ப லேசி ஐட்டமா நீ வர வர.
படா
முக்காலி போட்டு உட்கார்ற.
கஷ்டம்டா தங்கம், ரொம்ப நேரம் அப்படி உட்கார முடியறது இல்லை என்னால்.
வெயிட் ஓவருங்க கேட்டி தான்.
வெயிட் அதிகம்ன்ட்டு இல்லை, சரி அப்படியே இருக்கட்டும்.
என்ன விச்சா குட்டி ஒலை ஓட்டிகிட்டே இருக்கீங்க போல. நம்ம ரோட்டை வந்து இவர் காடாக மாற்றிட்டார்.
ரோடு இல்லைடா, இது தடம்.
ஏதோ ஒன்று
ரோடுனா அது இப்போ வண்டி போகுதுல்ல, அதுதான் ரோடு.
இந்த தடத்தை வந்து இவர் காட்டாக மாட்டிட்டார். 2 மினிட்ஸ் ஆயிடுச்சுமா.
5 மினிட்ஸ் ஆயிருண்டா கண்டிப்பா.
2 minutes 15 seconds.
Wait wait wait, I will try.
5 மினிட்ஸ்குள்ளே கறந்துட்டீங்கன்னா நீ வின்னு, கறக்கலைன்னா நான் வின்னு.
என்ன தருவேன்? இங்கே போகிறோம்.
ஹாய் செவலமாடு, how are you? நீங்கள் கூடையில் பேச மாட்டீங்களா? சரி பாய். அக்யூரேட்டாக 3 மினிட்ஸ்மா.
வெயிட்ரா பாரு.
நீ மட்டும் ஜெயிச்சிட்டீனா நாளைக்கு நீ செய்கிற எல்லா வேலையும் நான் செய்கிறேன்.
கண்டிப்பா முடியாது.
முடியுமா?
சாப்பாடு ஃபுல் நீ செஞ்சுக்குவியா?
சாப்பாடெல்லாம் இல்லை, லைக் வீடு கூட்டுறது, வாச கூட்டுறது, அந்த வேலையில நம்மளுக்கு ஆகும்.
ம்.
அப்புறம் யார் என்னோட சாப்பாடு சாப்பிட்றவங்களாம் ஒரு நாள் ஃபுல்லாக பாத்ரூமில் இருக்க வேண்டியதுதான்.
நீ வண்டி போக போகுது, அணையும் போட்டு எடுத்துடு. இல்லைன்னா உனக்கு தட்டுதான்.
4 மினிட்ஸ் ஆக போகுது.
அந்த காம்பு ரெண்டு கறந்தாச்சுடா.
ஓ, இது ரெண்டும் அதுக்குள்ளே கறந்துட்டியா?
ம்.
இப்போது கரெக்டாக 4 மினிட்ஸ் ஆயிடுச்சு.
Wait wait wait.
நான் ஒரு நிமிஷம்தான் இருக்குது.
இந்த காம்பில் சுத்தமாக இல்லை, பார்த்துக்கோ.
Okay okay.
பாரு, இது சுருங்கிருச்சு, தெரியுதா?
ஆமாம்மா.
அவ்வளவுதான். ஓகேவா?
ஆ
அதை ரெண்டையும் பாரு.
ஆ இருமா, நான் அந்த சைடு போய்க்கிறேன். கிளியர் விசிபிலிட்டி கிடைக்கல.
விசாக்கு ஒரே ஒரு நிமிஷம்டா, இங்கே பாரு. அவ்வளோதான்டா, முடிஞ்சது பாரு.
முடிஞ்சுதா? ஐயோ, உங்கள்கிட்ட தெரியாமல் பெட் கட்டிக்கிட்டேனே. நீ நான் ஃபுல்லாக நான் தான் வேலை செய்யணுமோ?
அவன் என்னமோ வண்டி காமிக்கிறானா, அது என்னன்னு கேட்டுக்கோ.
என்னடா? சூப்பர் சூப்பர். 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நீ தோத்துட்ட.
இல்லை, நான் கறந்துட்டேன், அவ்வளோதான். ஓகே சரி, அந்த பாலை ஊற்றிட்டு நீ சேலம்.
5 மினிட்ஸ் 7 செகண்ட்ஸில் கறந்துருக்கேன். இது கொஞ்சம் காம்பு போடுறதுக்கு முன்னாடியே பெருசாக இருக்குமா?
ஆமாண்டா, இது வந்து நம்மகிட்ட இருக்கிற மாடுலேயே இது என்ன சொல்கிறது, வயசான மாடு.
ஓ, கருப்பு மாடு புவா மாட்டை விட இதுக்கு தான் ரொம்ப வயசு அதிகமா.
ஆமாம்.
அம்மா, இது நம்ம அன்னைக்கு பார்த்த பொண்ணு தானே?
இன்னும் அப்படியே இருக்கா, காஞ்சிருச்சா?
லைட்டாக காஞ்சிருச்சுமா. அன்னைக்கு பார்த்தப்போ ஒரு மாதிரி.
இது எப்படி நான் மாட்டில் புண்ணு கண்டுபிடிக்கிற?
இல்லைம்மா, ரொம்ப நேரம் குமிஞ்சே பார்க்க முடியலைம்மா.
நீ சொன்னதுக்கப்புறம் தான் வந்து நானே பார்க்குறேன். சரி, கறக்க ஸ்டார்ட் பண்ணலாமா?
ரொம்ப நேரம். ம்
இந்த மாடை எவ்வளோ நேரத்தில் கறக்குறேன்னு பார்க்கலாம். இது குயிக்காக கறந்துருவேன்னு நினைக்கிறேன். பால் கம்மியாக தான் இருக்கு.
ஆ
ஒரு 3 மினிட்ஸ் வச்சுக்கலாமா?
ஆ
டேய் பெக்கர் ஃப்ளோ, வால் அடிக்காதடா.
10 செகண்ட் முடிஞ்சிருச்சு.
நீ எனக்கு டைம் சொல்லாத. டைம் சொன்னீங்கன்னா என்னால் கறக்கவே முடியல, பயமாக இருக்கு. மாடு என்ன இன்னைக்கு ஆடுதுடா.
ஏய் மாடு, வால் உனக்கு என்ன ஆயுதமா? என்னை போட்டு அடிச்சுட்டே இருக்கேன், நான் பாவம்.
ஹோடா ஹோ,
அது என்னம்மா? ஹோ,
அதோட பாசை அப்படின்னு சொன்னால் கம்முன்னு நிற்கும்.
1 மினிட் எவ்வளோ நேரம் ஆயிருக்கு?
2 minutes mummy, 1 மினிட்ல முடிஞ்சுது. 2 minutes 20 seconds.
நான் என்னோட தோல்வியை இப்போவே ஒத்துக்கொள்கிறேன்.
சரி, இதுக்கு 5 மினிட்ஸ் தான். எல்லா மாட்டுக்கும் 5 மினிட்ஸ் தான். அந்த மாட்டுக்கு இந்த மாட்டுக்கு என்ன டிஃப்ரெண்ட் நான் கண்டுபிடிக்க போகிறேன்.
பால் கம்மியாக இருக்குன்னு சாமி. ஆனால் இது அந்த காம்புகள்லாம் ரொம்ப பூ காம்பு, இது கொஞ்சம் டைட்டாக இருக்கும்.
போன வீடியோலேயும் இதானே சொன்னேன்.
ஆமாம், கொஞ்சம் கறக்கிற கஷ்டமாக இருக்கும்.
அம்மா இது பேர் வெண்காமாம்மா.
வெண் காம்பா
ஆமாம், ஆத்தா சொன்னாங்க.
பார், இந்த காம்பு ரெண்டுலேயும் பால் இல்லையா? தெரியுதா?
ஆ தெரியுது, சுருங்கி போச்சு.
இல்லையா? நீ அதில் ரெண்டுலேயும் இருக்கு.
வெட்டினரி டாக்
பால் உழுகிறத க்ளோஸ்அப்பில் காமிடி தங்கம்.
ஏதோ ட்ரா பண்ணுற மாதிரி இருக்குமா. இது ஒரு பியூட்டிஃபுல்லாக தான் இருக்கு.
டேய், என்னை உதவாங்க வச்சிடாதடா, நீ கொஞ்சம் தள்ளிக்க.
நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருமே மில்க் வீடியோ போடுங்க, மில்க் வீடியோ போடுங்கன்னு கேட்குறாங்க.
என்னை கவுகையில் நினச்சாங்களா உன்னை கவுகையில் நினச்சாங்களான்னு தெரியல.
யாரையும் கவுகள்லாம் நினைக்கல.
என்னை தான் நினச்சிருக்காங்க. சரி ஓகே, மொத்தத்தில் I'm happy.
ஐயோ இந்த
இன்னும் அதில் பால் இருக்கு பாரு, தெரியுதாடா? அந்த காம்புக்கு இந்த காம்புக்குள்ள டிஃப்ரெண்ட்டு
ஆமாம்மா, அது சின்னதாக இருக்குது, இப்போ அது பெருசாக இருக்குது.
இதான். அவர் எதுக்காக
இந்த மில்க் வீடியோ போடுங்கன்னு கேட்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு முதுகு பிடிச்சிக்கிச்சு. உன்னி நாளைக்கு நான் பெட்டு தான்.
குமிஞ்சு வீடியோ எடுத்ததுக்கே முதுகு பிடிச்சிக்கிச்சா?
நீ எல்லாம் உட்காந்துருக்கேம்மா, அதுவும் முக்காலி போட்டு உட்காந்துருக்கேம்மா.
என் மாடு என்னை எதுவும் பண்ணாதா? மாடு வந்து எதுவும் பண்ணலனா மட்டும்தான் முக்காலி போட்டு உட்கார முடியும், இல்லைனா வந்து உட்கார முடியாது. செவல மாடு பாவம் பார்த்து என்னை விட்டுருச்சு.
உதச்சிருக்கணும் ரெண்டு.
விடு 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 விடுறா.
நம்ம செவல மாட்டு மேலே என்னமோ பிளாக் கலர் இருக்குமா, இது என்னது?
மேலே இருக்கிறது எப்படிடா எனக்கு கறக்கிறவங்களுக்கு தெரியும். என்ன பிளாக் கலர்ல இருக்கு?
என்னமோ டாட் டாட்டாக இருக்குது,
மச்சமும்
மச்சமாலாம் இருக்குது. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் தெரியும், நான் அவங்ககிட்டயே கேட்டுக்கிறேன்.
முடிஞ்சது
கரெக்டாக 4 minutes 40 seconds.
முடிஞ்சது, பார்த்துக்கோ.
மீனா குட்டி எங்கே ஓடுறீங்க? நான் பால் கொடுக்குறேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லுமே வந்து நான் வீடியோவும் எடுக்கல, வாய்ஸ் ஓவரும் கொடுக்கல. வீடியோ எடுத்ததும் பாப்பு தான், வாய்ஸ் கொடுத்ததும் பாப்பு தான். வாய்ஸ் எடிட்டிங் எதுவும் பண்ணலை, வீடியோ எடிட்டிங் எதுவும் பண்ணலை. வீடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இந்த வீடியோ என்ன அப்படின்னா, பாப்பு வந்து பால் கறக்கறக்கு ட்ரை பண்ணாலுங்க, அந்த கிளிப்பிங் கூட ஆட் பண்ணியிருக்கேன். எப்படி ட்ரை பண்ணுறா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருக்கான்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேங்க. வீட்டுக்கு கிளம்பலாங்க. பாய் பாய்.